ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் இந்த வீடியோவில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, பணம் எங்கிட்ட நிற்கவே மாட்டேங்குது, அதே போல் எங்களுக்கு எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் ஏதாவது ரிப்பேர் ஆயிடுது, ஏதாவது அந்த பொருள் நிற்க விரைய செலவாகிக்கிட்டே இருக்குது, வீட்டில் வைத்திய செலவு வந்துக்கிட்டே இருக்குது, மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அதாவது பணம் தங்கவே மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் பணம் வந்தாலே உடனே செலவாயிடுது. இப்போ ஆயிரரூவா வருமானம் வந்தால் எங்களுக்கு ரெண்டாயிரரூவா செலவு இழுத்து வச்சிருது, கடை வாங்க வேண்டியிருக்கு, பணம் கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது தன ஆகர்ஷணம் இல்லை அப்படின்னு அர்த்தம், பணம் கையில் தங்க மாட்டேக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்களுக்கு தன ஆகர்ஷண குபேர யந்திரம் அப்படிங்கிற அந்த யந்திரத்தை பூஜை செய்யும் போது அந்த யந்திரத்தோட சக்தியினால் தன ஆகர்ஷணம் ஏற்படும். தன அப்படின்னா பணம், ஆகர்ஷணம்னா நம்மக்கிட்ட வந்து சேரும், தங்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த தன ஆகர்ஷண குபேர யந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். நீங்கள் நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். சரி, தனாகர்ஷண குபேர யந்திரம் எப்படி நம்ம பூஜை செய்யணும் அப்படின்னா, வீட்டில் வடக்கு பக்கமாக வைத்தால் ரொம்ப விசேஷம். தனாகர்ஷண குபேர யந்திரத்தை வீட்டில் பூஜை அறையில் வடக்கு நோக்கி, வடக்கு பக்கம் பார்த்தமான வைக்கணும்னா வடக்கு தான் குபேரனோட திசை. வடக்கை பார்த்து வைக்கலாம், கிழக்க பார்த்தும் வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வடக்கு குபேரனோட திசையினால் பெரும்பாலும் இந்த குபேர யந்திரங்களை வடக்க பார்த்து வைப்பாங்க. அப்படி வடக்க பார்த்து வச்சுட்டு அந்த யந்திரத்துக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ வைத்து இனிப்புகள் ஏதாவது வைத்து நெய்வேத்தியம் பண்ணி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அல்லது குத்துவிளக்கு கடியில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குத்துவிளக்கு சக்தி மூலமாக நம்ம வீடு முழுவதும் பரவும். ஒன்று பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யலாம், அல்லது பூஜை அறையில் இருக்கக்கூடிய குத்துவிளக்கு, காமாட்சி விளக்கு இல்லை அகல் விளக்கு அதுக்கு கீழே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒளி மூலமாக அந்த யந்திரத்தோட சக்தி வீடு முழுவதும் பரவும். ஒருவேளை தொழில் நிறுவனமாக இருந்தால் தொழில் நிறுவனங்களை பூஜை அறையில் வச்சு வழிபடலாம். அல்லது கல்லா பெட்டி, பணம் வைக்கக்கூடிய பெட்டி, அந்த பணம் வைக்கிற பெட்டியில் வைக்கலாம். வீட்டிலும் அதே போல் பணம் வைக்கிற பெட்டியில், பீரோவில் பணம் வைக்கிறோம், நகை வைக்கிறோன்னா அந்த அந்த இடத்துலையும் நம்ம வைக்கலாம். பணம் வைக்கிற பெட்டியில் வச்சோன்னா பணம் வந்து ஆகர்ஷணமாகும், நிறையா பணம் வந்துகிட்டே இருக்கும். நகைகள் வைக்கிறதோடு வச்சோம் அப்படின்னா நகைகள் நிறையா வந்து சேரும். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு கொண்ட தனாகர்ஷண குபேர எந்திரத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. பண வரவு அதிகமாகும், உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள் நீங்கும், வீட்டில் சகல ஐஸ்வர்ய சம்பத்துகளும் கிடைக்கும். சரி, இந்த யந்திரம் எங்களுக்கு தேவைப்படுது, எப்படி வாங்கலாம் சார் அப்படின்னா, இந்த கீழே இருக்கக்கூடிய எங்களோட நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா, இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா இது பற்றியான விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு வரும், நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் கொரியரில் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த தனாகர்ஷண குபேர எந்திரம் வாங்கி தன ஆகர்ஷணத்தை எல்லோரும் பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த யூடியூப் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை காட்டும், நிறைய பேர் பார்க்குறதுக்கு ஒரு வழிவகையாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க முடியும். நன்றி.